கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கர்த்தருடைய வார்த்தையை உங்க கூட பேசிக்கிறதெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்துல எட் ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. பாருங்க, இந்த கடைசி காலத்துல நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ உலகமெங்கும் இன்னைக்கு அநேக விதமான உபத்திரவங்கள் பெருகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். விசேஷமாக இந்திய தேசத்துல மிஷினரிகளுக்கு விரோதமாய், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய், சபைகளுக்கு விரோதமாக அநேக விதமான உபத்திரவங்கள் இன்னைக்கு பெருகி கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையிலும் கிறிஸ்துவ நிமித்தமாய் வருகிற உபத்திரவத்தை பார்த்து ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஏன் எனக்கு உபத்திரவம், மற்றவங்க நன்றாக இருக்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளவு உபத்திரவம் என்று சொல்லி ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னா, ஆண்டவராகிய தேவன் உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு நான் ஒரு காரியத்தை சொல்றேன். உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் ஜெயிக்கும்படிக்காக அவர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில வருகிற அந்த உபத்திரவத்தோடு கூட நின்று கர்த்தர் உபத்திரவத்தை ஜெயிக்க உதவி செய்வாராக. ஏன் என்று சொன்னால், இந்த சிமிர்னா சபைக்கு அப்படிப்பட்ட உபத்திரவம் வந்தது உண்மைதான். ஆனாலும் இந்த உபத்திரவத்தில் அவர்கள் கிறிஸ்துவுக்காய் நின்று கனி கொடுத்து அநேகரை கிறிஸ்துவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தினார்கள். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்க உபத்திரவத்தை எல்லாம் சீக்கிரமாய் கர்த்தர் மாற்றப் போவார், மாற்றப் போகிறார் என்கிற விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது. அவருடைய வருகை விசுவாசிங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.